Praise the Lord. இந்த டிசம்பர் மாதத்தில் 27ஆம் தேதி ஆகிய இந்த சனிக்கிழமையின் காலை வேளையில் தெய்வ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் ஆதியாகமத்தின் புஸ்தகம் 32ஆம் அதிகாரம் 26வது வசனம். The book of Genesis chapter 32 verse 26. அவர், நான் போகட்டும், பொழுது விடிகிறது என்றார். அதற்கு அவன், நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விடேன் என்றான். அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான இந்த வார்த்தைக்காக இந்த காலை வேளையில நம்ம தேவனை ஸ்தோத்திரிக்கலாமா? யாக்கோபை குறித்து சொல்லப்பட்ட ஒரு சம்பவம் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஈசாக்கு ரெபெக்காள் இருந்தவர்களுக்கு இரண்டு பிள்ளைகள், ரெட்டை பிள்ளைகள், ட்வின்ஸ் பிறந்தாங்க. முதல் முதல்ல ட்வின்ஸ் பைபிளில் அப்படின்னு பார்க்கும்போது ஈசா அண்ட் ஜேக்கப் இல்லையா, ஏசாவும் யாக்கோபும். அப்போது ஏசாவுக்கு கிடைக்க வேண்டிய புத்திர சுவிகாரம், அந்த ஃபஸ்ட்டு பார்ன் அவருடைய பிளெஸ்ஸிங்ஸை யாக்கோபு பறித்து கொண்டார். யாக்கோபு என்ன செய்கிறாரு, ஏசா மாதிரி கொஞ்சம் வேடம் போட்டு அப்பாவுடைய அந்த ஆசீர்வாதங்களை எல்லாம் அவர் வாங்கி கொள்ளுகிறார். இது நிமித்தமாக ஏசாவுக்கும் யாக்கோபுவின் மேலே பயங்கர கோபம் ஏற்படுகிறது. அது நிமித்தமாக யாக்கோபு தன்னுடைய தாய் தகப்பன் அண்ணன் எல்லாரையும் விட்டுட்டு அவர் வெளியே போக வேண்டிய சூழ்நிலை உருவாகிறது. ஆமேன். அப்போது அதை யோசித்து பாருங்க, அப்போ எப்படிப்பட்ட சூழ்நிலை. ஏசா சொல்கிறான், நான் யாக்கோபை பார்த்தானா அவனை கொன்று போட்டுருவேன் அப்படின்னு அவ்வளோ கோபத்தில் இருக்கிறான். அதனால அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே சேர்ந்து, சரி எங்கள் பிள்ளைங்க எங்களுக்கு தேவை அப்படின்னு சொல்லி அவரை ஊரை விட்டு வெளியே அனுப்பி விடுகிறார்கள். ஆனால் அவர் வெளியில் போய் நல்லா ஆண்டவர் அவரை ஆசிர்வதித்து அவர் மறுபடியுமாக அவர் ஏசாவை பார்க்கும்படி அவர் திரும்பி வருகிறார். அந்த சூழ்நிலையில தான் இந்த வார்த்தை சொல்லப்படுகிறது. அப்போ என்ன நடக்குது யாக்கோபுக்கு? இப்போ அநேக பிள்ளைகள் பிறந்து விட்டார்கள், மனைவிமார் இருக்கிறாங்க, எல்லாம் ஐஸ்வர்யத்தோடு நிறைய ஆடு மாடுன்னு செழிப்பா அவர் திரும்பி வருகிறார். அப்போ திரும்பி வரும்போது ஏசாவை அவர் மீட் பண்ணணும். ஏன்னா ஏசாவுக்கும் அவருக்கும் இப்போ கனெக்ஷனே கிடையாது. நம்ம இப்போனா நம்மளுக்கு இமெயில் இருக்குது, ஃபோன் இருக்குது, எப்படினாலும் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஆனால் அந்த நாட்களில் அவர் தூர தேசத்துக்கு போயிட்டாங்கன்னா அவங்க திரும்பி வர்ற வரைக்கும் அவர்களுக்கு எந்த விதமான ஒரு கனெக்ஷனும் கிடையாது. அப்போ அவர் எத்தனையோ வருடங்களுக்கு பிறகு அவர் மறுபடியும் தகப்பனை பார்க்கும்படி வருகிறார். ஆனால் வந்தால் நிச்சயமாக நியூஸ் யாருக்கு போயிடும்? ஏசாவுக்கு போயிடும். இப்போ ஏசா என்ன மனநிலையில் இருக்கிறாரோ யாக்கோபுக்கு ஐடியாவே இல்லை. ஆனால் ஒன்று மட்டும் தெரியும், நான் போகும்போது நான் கசப்போடு போனேனே, என் அண்ணன் என்னைய எப்படி வரவேற்பானோ தெரியலையேன்னு சொல்லி அவருக்கு ஒரு சின்ன பயம், ஒரு கலக்கம் காணப்படுது. அப்போ ஒரு காரியத்தை அவர் செய்கிறார். என்ன செய்கிறார் பாருங்களேன். இந்த 21ஆம் வசனத்துல வாசிக்கிறேன். அந்தபடியே வெகுமதி அவனுக்கு முன் போயிற்று. அவனோ அன்று ராத்திரியில் பாளையத்திலே தங்கி ராத்திரியில் எழுந்திருந்து தன் 2 மனைவிகளையும் 2 பணிவிடைக்காரர்களையும் தன்னுடைய 11 குமாரரையும் கூட்டிக் கொண்டு யாப்போக்கு என்கிற ஆற்றின் துறையை கடந்தான். அவர்களையும் சேர்த்து ஆற்றை கடக்க பண்ணி தனக்கு உண்டான யாவையும் அக்கறைப்படுத்தினான். ஒரு ஆறு இருக்குது, அந்த ஆறுக்கு அக்கறையில் அவனுடைய மனைவிமார், பிள்ளைங்க, ஆடு மாடு எல்லாத்தையும் அக்கறைப்படுத்தி யாக்கோபு பிந்தி தனித்திருந்தான். அப்பொழுது ஒரு புருஷன் பொழுது விடியும் மட்டும் அவனுடனே போராடி அவனை மேற்கொள்ளாததை கண்டு அவனுடைய தொடை சந்தை தொட்டார். அதனால் அவருடனே போராடுகையில் யாக்கோபின் தொடை சந்து சுளுக்கிற்று. அவர், நான் போகட்டும், பொழுது விடுகிறது என்றார். அதற்கு அவன், நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போகவிடேன் என்றான். அவர், உன் பெயர் என்ன என்று கேட்டார். யாக்கோபு என்றான். அப்பொழுது அவர், உன் பெயர் இனி யாக்கோபு எனப்படாமல் இஸ்ரவேல் எனப்படும், தேவனோடும் மனிதரோடும் போராடி மேற்கொண்டாயே என்றார். அப்பொழுது யாக்கோபு, உம்முடைய நாமத்தை எனக்கு அறிவிக்க வேண்டும் என்று கேட்டான். அதற்கு அவர், நீ ஏன் என் நாமத்தை கேட்பானேன் என்று சொல்லி அங்கே அவனை ஆசீர்வதித்தார். அப்பொழுது யாக்கோபு, நான் தேவனை முகமுகமாய் கண்டேன், உயிர் தப்பி பிழைத்தேன் என்று சொல்லி அந்த ஸ்தலத்துக்கு பெனியேல் என்று பெயரிட்டான். தேவனோடு கூட அவர் போராடுகிறார். இங்க மனிதன் என்று சொல்லி கொடுக்கப்படுகிறது. ஆனா நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா அவர் என்ற பதம் அந்த இடத்துல ரெட் லெட்டர் பைபிள் வெர்ஷன் வச்சிருக்கிறவங்களுக்கு தெரியும். தேவனுடைய வேர்டிங்ஸ் வந்து ரெட் லெட்டர்ஸில் இருக்கும்ல. அப்போ இவர் பேசுகிறதெல்லாம் ரெட் லெட்டர்ஸில் நம்ம பார்க்கிறோம். ஆண்டவரோடு கூட யாக்கோபு என்ன செய்தார்? ரா முழுவதும் போராடுகிறார். அவர் என்ன போராடுகிறார்? அதைத்தான் இந்த 26வது வசனத்துல அவர், நான் போகட்டும், பொழுது விடுகிறது என்றார். அதற்கு யாக்கோபு சொல்றாரு, நீர் என்னை ஆசிர்வதித்தால் ஒழிய உம்மை போக விடேன். நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழியனா உங்களை போக விட மாட்டேன்னு சொல்லி போராடுறார். அப்படி என்ன போராடி இருப்பாரு? என்ன ஆசீர்வாதம் அவருக்கு வேணும்? நீங்க நல்லா நம்ம வாசிக்க கேட்டோம்ல, அவருக்கு குடும்பம் இருந்துச்சு, 2 மனைவி, 2 பணிவிடைக்காரிகள், பெரிய பரிவாரமே இருந்துச்சு. ஒரு பெரிய ஒரு வில்லேஜே அவருக்கு இருந்த மாதிரி இருந்துச்சு. 11 பிள்ளைங்க இருக்கிறாங்க, ஆடுகள் மாடுகள்னு நிறையா அவருக்கு எல்லாமே இருக்குது. அப்போ என்ன ஆசீர்வாதத்தை அவர் கேட்டார்? இன்னைக்கு நம்ம நிறைய நேரங்களில் நம்ம நினைக்கிறோம், ஏதோ உலக பிரகாரமான ஆசீர்வாதத்துக்காக தான் யாக்கோபு போராடினாருன்னு சொல்லி. இல்லை பிரியமானவர்களே, அவர் ஏசாவை சந்திக்க போகணும். அவருக்கு தேவனுடைய இரக்கம் வேணும், அவனுடைய கிருபை வேணும். ஏசா தன்னுடைய உயிரை ஆண்டவர் தான் பாதுகாக்கணும்னு அவருக்கு தெரியும். அப்போ ஆண்டவர்கிட்ட கெஞ்சுகிறார், ஆண்டவரே நான் ஏசாவோட போராட முடியாது, நான் உங்களோட போராடுறேன் ஆண்டவரே.
நான் எல்லாம் ஒப்புரவாகணும்ப்பா, சமாதானமாக போகணும், எல்லாம் சந்தோஷமாக நாங்கள் இருக்கணும், சுகத்தோடு இருக்கணும், அதற்காக போராடுகிறார். இன்னைக்கு நம்ம புதிய வருஷத்தை எதிர்நோக்குகிறோம். இன்னும் கொஞ்ச நாட்களில் நம்ம புது வருஷத்தில் போக போகிறோம். இந்த நாட்களில் இந்த ஒரு வாரமும் நம்ம தியானிக்கிற விதமாக ஆண்டவரோடு கூட நம்ம அதிகமாய் நெருங்கி ஜீவித்து ஆயத்தப்படுகிற நாட்களாய் கர்த்தர் நம்மளுக்கு வைத்திருக்கிறார். நம்ம ரா முழுவதும் போராடி எத்தனை நாட்கள் ஆனது, நம்ம நைட்டில் விழித்திருந்து ஜெபித்து எத்தனை நாட்கள். இந்த ப்ரேயர் லைனில் கூட முந்தையெல்லாம் நம்ம நைட் ப்ரேயர் வைப்போம். இப்போல்லாம் அந்த நைட் ப்ரேயர் வைக்கிறது இல்லை. கர்த்தருக்கு சித்தமானா இந்த புது வருஷத்தில் நம்ம மறுபடியும் அதை ஆரம்பிப்போம். நைட்டில் நம்ம போராடி என்ன செய்யணும், தேவ சமூகத்தில் ஜெபிக்கணும். இந்த வசனத்தை நீங்கள் பழைய ஏற்பாட்டில் இன்னொரு இடத்துல பார்க்கும்போது யாக்கோபு எப்படி போராடினாராம் தெரியுமா? அழுகையோடு போராடு. நாம நினைக்கிறோம் என்னமோ ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டாங்க போல, ரெஸ்ல்டு வித் காட், இங்கிலீஷில் அப்படிதான் இருக்கு, ரெஸ்லிங் பண்ணுறாங்க போல, தேவனும் யாக்கோபும் சண்டை போட்டுக்கிட்டாங்க போல அப்படின்னு நினைக்கிறோம். இல்லை பிரியமானவர்களே, அவன் அழுது கெஞ்சினான் என்ற அந்த வசனத்துல பார்க்கிறோம். அழுது கெஞ்சுகிற, ஆண்டவரே இறங்குங்கப்பா, இயேசுவே நீங்க இறங்குங்க. இன்னைக்கு நம்ம எத்தனை பேர் ஆண்டவருடைய இறக்கத்துக்கு நம்ம போராடி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே என் பிள்ளைங்களுக்கு இறங்குங்க. யோபு காலையில் எழும்பி என்ன செய்தாராம்? பிள்ளைங்களுக்காக பலியிட்டு ஜெபம் பண்ணாராம். பாவம் பண்ணியிருப்பாங்களோ தெரியலையே, நேற்று எல்லாரும் சேர்ந்து இருந்தாங்களே, சில காரியத்தை பார்த்தாங்களே, அதை பண்ணாங்களே, இதை பண்ணாங்களே, ஏதாவது தப்பு பண்ணியிருப்பாங்களோ, ஆண்டவருக்கு பிரியமில்லாமல் ஏதாவது பண்ணியிருப்பாங்களா, ஆண்டவரே அவங்கள தயவா மன்னிங்க, அவங்க மேலே கிருபையா இருங்கப்பா, எங்களுடைய தலைமுறையில கிருபையா இருங்க. நம்ம அப்படி ஜெபிக்கிறோமா? அவருடைய சமூகத்துல ஜெபிக்கலாமா? ஆமாம் பிரியமானவர்களே, பொன்வெளியினால முடியாத எத்தனையோ ஆசீர்வாதங்கள் தேவனிடத்துல இருக்குது. ஆண்டவர் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கணும், சமாதானத்தை கொடுக்கணும், தேவ பாதுகாப்பு இருக்கணும், ஆண்டவருடைய கிருபை நம்ம மேல இருக்கணும், ஃபேவர் வேணும், மனுஷங்களுடைய தயவு நமக்கு வேணும். எல்லாத்துலேயும் ஆண்டவருடைய அனுக்கிரகம் இருந்தா எல்லாம் வாய்க்க பண்ணுவாரே, அதெல்லாம் ஆண்டவருடைய பிளஸ்ஸிங். இதெல்லாம் அல்லவா ஆசீர்வாதம். எல்லாரோடையும் ஒப்புரவா இருக்கணும், எல்லாரோடையும் ஒற்றுமையா இருக்கணும். ஆண்டவரே எல்லாருக்கூடையும் நல்லா நாங்கள் சேர்ந்து போகணும். ஆண்டவரே எல்லாத்துக்காக நம்ம ஜெபிக்கணும். குடும்பங்கள் பெருசாக வளர வளர நல்லா ஒற்றுமை இருக்கணும். ஆண்டவர் எல்லாருக்குள்ளேயும் நல்லா அந்யோன்யம் இருக்கணும், எல்லாரும் நல்லா சந்தோஷமா இருக்கணும், சமாதானமா இருக்கணும், தேவைகளெல்லாம் சந்திக்கப்படணும், ரட்சிக்கப்படணும். இதெல்லாம் ஆசீர்வாதம். இதற்காய் போராடி ஜெபிக்க கர்த்தர் கிருபை செய்வாராக. ஆதியாகமம் 32ஆம் அதிகாரம் 26வது வசனம். அவர் நான் போகட்டும், பொழுது விடுகிறது என்றார். அதற்கு அவன், நீர் என்னை ஆசீர்வதித்தாலே ஒழிய உம்மை போகவிடேன் என்றான். ஜெபத்துல இப்படியாய் உறுதியாய் தரித்திருக்க கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்காக நன்றி செலுத்தி பிரேயர் லைன்ல வந்திருக்கிற யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?